தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்
ஏ ஐஷு, இவ எங்கே தான் போய் தொலைஞ்சானே தெரில.
பாத்தீங்களாம்மா எவ்வளோ திமிருன்னு அவளுக்கு. எவ்வளோ தடவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்னங்க தன்னான்னு கேட்டாளா?
விடுடா, பார்த்துக்கலாம்.
எல்லாம் இந்த சரணை சொல்லணும். எல்லாமே அவனால வந்தது.
ஆ அத்தை கூப்பிட்டீங்களா? ஏண்டி உன்னை எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது? ம் வெட்டியாக உட்காந்துக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. என்னடி உனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. எனக்குள்ளேயே பேசினா உங்களுக்கு எப்படி தான் கேட்கும்? எவ்வளோ திமிரு இந்த பொண்ணுக்கு. சரி சரி, என்ன வேணும்னு சொல்லுங்கள். எதுக்கு கூப்பிட்டீங்க? வேகமாக சொல்லுங்கள், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
ஏய், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? எங்க அம்மா கிட்டே இப்படி பேசுற திமிரா?
அச்சச்சோ, என்னது அத்தையை பார்த்து நான் திமிரா பேசினேனா? என்ன கௌதம் இப்படிலாம் சொல்லிட்டேன்? அத்தையை போய் நான் அப்படியெல்லாம் பேசுவேனா? கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து அத்தையை ஏதாவது ஒரு வேலை சொல்லியிருப்பேனா? சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காந்தானே இருக்காங்க. என்னடி அப்படியே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கியா? என்னத்த நீங்களும் இப்படி பேசுகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த. நான் போய் உங்களை அப்படி சொல்லுவேனா? இவ நம்மளை நக்கல் பண்ணுறாளோ?
பாத்தீங்களாம்மா எவ்வளவு திமிருன்னு இவளுக்கு.
டேய் கௌதம், அவ இவன் சொன்ன அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் உன் பிரதரோட மனைவி, அதை தெரிஞ்சுக்கோ.
என்னாச்சு ஐஷு?
சரண் வந்துட்டியாப்பா?
என்னாச்சு? அத உன் பொண்டாட்டிகிட்டயே கேளு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரண், அத்தை என்னை கூப்பிட்டாங்க, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா சரண், ஒரு காஃபி தான் கேட்டேன். அதுக்கு இந்த பொண்ணு போட்டு தர மாட்டேன்னு சொல்கிறாப்பா. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறா. அட பாவிங்களா, எப்படி புழுவுறாங்கன்னு பாரு. விட்டா என்னையே தூக்கி சாப்பிட்ருவாங்க போல.
ஐஷு என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
அட லூசு சரண், அதுக்கு தான் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுதுகன்னா என்னாச்சுன்னு என்கிட்டயே கேட்குறியா?
ஓ அப்படியா, சாரி ஐஷு.
சரி சரி விடு, இவங்களை பற்றி நமக்கு தெரியாதா என்ன? வா நம்ம போய் சாப்பிட்லாம்.
ஆ சரி. என்னம்மா அவ சொன்னோன்னே போயிட்டான்.
அந்த அளவுக்கு அவனை மாற்றி வச்சிருக்கா. என்ன மாமியாரே, இது போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஏ ஐஷு.
அடச்சி வாயை மூடு, எடுபுடி. எப்படி எப்படி நீங்கள் என்ன மாட்டி விடலான்னு பார்த்தீங்க, ஆனால் அதில் நீங்களே மாட்டிக்கிட்டீங்களே மாமியாரே. அச்சோச்சோ பாவம். என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்க. என்ன கௌதம், சரியா?
உன்ன
சரணை எனக்கு எதிராக திருப்பிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத. அவனை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். ஓ அப்படியா? அப்போ அதையும் பார்த்துருவோம். இங்கே பாருங்க மாமியாரே, கல்யாணத்துக்கு முன்னாடி சரண்கிட்ட நீங்கள் என்ன வேணாலும் சொல்லி ஏமாற்றிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஐஷு இருக்கிற வரையும் அது நடக்காது. என்ன புரியுதா? அதையும் பார்த்துருவோம். என்ன பண்ணுறது, அதையும் பார்த்துடலாம். டேய் கௌதம், இவ்வளோ பெரிய எரும மாடாயிட்டியே, உன் தம்பி கூட சேர்ந்து உனக்கு வேலைக்கு போகணுன்ற ஐடியாலாம் இல்லையா என்ன? எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்பியா? அவங்க என்ன பண்ணாலும் அதுக்கு உடந்த. உனக்கெல்லாம் அறிவில்லை?
ஏ ஐஷு, வாயை மூடு. இதுக்கு மேல என்னை பத்தி பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
டேய் போடா.
அம்மா, இவ எப்படியெல்லாம் பேசிட்டு போறான்னு பாருங்க.
ஆமாம் ஆமாம், நானும் தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் கௌதம், அவ சொல்கிறதும் கரெக்டு தான்.
அம்மா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு ஒரு வேலைக்கு போகிற வழியை பாரு. சரண் கூட போய் ஆஃபீஸை கவனிச்சுக்கோ.
அதெல்லாம் என்னால முடியாது. அவன் கூட போய் நானா? நான் போக மாட்டேம்மா.
நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனால் நீ நாளைக்கு சரண் கூட போகிற, என்ன புரியுதா?
போயும் போயும் அவன் கூட நான் போகணுமா? அது நடக்காது. அவன் கூடலாம் என்னால போக முடியாது. இந்த அம்மாவுக்கு வர வர பைத்தியம் தான் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவளை இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்களோ, இவங்க தான் அவ கண்ட்ரோலுக்கு போறாங்களோ தெரியல. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
இவன் எங்கே போனான்? அவனுக்கு பிடிச்ச ஃபேவரட் டிஷ் வேற செஞ்சுருக்கோம். ரிஷி கண்ணா, எங்கே ஆளை காணாமே? எங்கே இவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆளையே காணாமே. ரிஷி, ஹாலில் போய் பார்க்கலாம். ரிஷி எங்கே? இங்கேயும் காணோம். ஒருவேளை அவன் அப்பா கூட போயிட்டானோ? ரிஷி எங்கடா இருக்க?
அம்மா.
ரிஷி கண்ணா, எங்கே போனீங்க?
அம்மா அம்மா, நான் பாட்டி கூட தான் இருந்தேன்.
ரிஷி, இங்கே பாத்தியா?
என்னதுமா?
உனக்கு பிடிச்ச பாஸ்தா.
அம்மா, எப்ப பார்த்தாலும் இதையே கொடுக்குற.
என்னடா இப்படி சொல்லிட்ட? உனக்கு பிடிச்சது தானே அம்மா பண்ணியிருக்கேன்.
எனக்கு பிடிக்கல போ.
வாயை பாரு, அப்படியே அப்பன மாதிரி.
இருங்க இருங்க, அப்பாவை திட்டுனீங்கன்னு அப்பா வரும் சொல்லித்தரேன்.
<laughs> வாய் மட்டும் இல்லடா, உருவத்துலேயும் அப்பன மாதிரி தான் இருக்க.
அம்மா, என்ன கீழே இறக்கி விடுங்க, நான் தான் பெரிய பையன் ஆயிட்டேனே.
<laughs> ஓ அப்படியா, பெரிய பையன் ஆயிட்டீங்களோ? சரிடா பெரிய மனுஷா, போதுமா?
ம். ரிஷி, என்ன? வா, நம்ம போய் விளையாடலாம். போடி, உன் கூடலாம் நான் விளையாட வரமாட்டேன்.
இனியா செல்லம்?
அத்தை, ரிஷி என் கூட விளையாட வர மாட்டேங்கிறான்.
ரிஷி, நீயும் இனியாவும் ஒன்றா சேர்ந்து விளையாடுங்க.
ம், சரிம்மா. உன் கூட விளையாடணும்னா நான் சொல்றத நீ கேட்கணும்.
<laughs> அப்படியே அப்பனை மாதிரியே பேசுகிறான் பாரு.
சரி.
டேய் ரிஷி,
பாட்டி.
ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாருங்க தேவனை, சாப்பிடாம விளையாடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அச்சோ ரிஷி செல்லம், நீ இன்னும் சாப்பிடலையா? இனியா குட்டி, நீயும் இன்னும் சாப்பிடலையா?
ஆச்சி ஆச்சி, இவன் என் கூட விளையாட வரவே மாட்டேங்கிறான்.
ரிஷி குட்டி, இனியா பாவம் தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க.
ம் சரி பாட்டி.
இங்கே பாரு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது, சண்டை போடாமல் விளையாடுங்க.
ம் சரிங்கம்மா. இனியா இனியா, என்கிட்ட பால் இருக்கு, நம்ம அந்த பாலை வச்சு விளையாடலாம். ம் சரி. <laughs> ஹே, நான் பிடிச்சிட்டேனே. இப்ப நான் போறேன், நீ புடி. நானும் பிடிச்சிட்டேனே. அம்மா. அச்சோ, நீ விட்டுட்டியா? அம்மா.
இனியா, என்னம்மாச்சு?
அம்மா, இந்த ரிஷி என் மேல பாலை தூக்கி போட்டுட்டான்.
சரிம்மா, அழுகாத, தெரியாமல் பண்ணியிருப்பான். டேய் வாளு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம விளையாட மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் இனியாவை அழுக வச்சுக்கிட்டே இருக்க.
அத்தை அத்தை, பாலை தூக்கி தான் போட்டேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம விளையாடுங்க.
போம்மா, நான் இவன் கூட விளையாட மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாதுமா இனியா.
என்னாச்சு வித்யா, ஏன் இனியா அழுதுகிட்டே இருக்கா?
எல்லாம் உன் பையனால தான். எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
டேய் ரிஷி, எதுக்கு இனியா கூட சண்டை போட்ட?
டாடி டாடி, நான் ஒண்ணுமே பண்ணல, பாலை தான் தூக்கி போட்டேன்.
டேய் டேய், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? இனியா குட்டி, அழுகக்கூடாது சரியா? ம், குட் கேர்ள்.
டாடி, அப்ப நானு?
நீயா? நீ பேட் பாய்.
இருங்க இருங்க, உங்களை அம்மா கிட்ட சொல்லித்தரேன்.
போய் சொல்லுடா.
இவ்வளோ வாய் பேசுகிறான் பாரு. இனியா, நீ வா போகலாம். அவனாச்சு அவங்க அப்பாவாச்சு.
டேய் வாலு, உங்கள் அம்மா கிட்ட போய் என்ன சொல்லுவ?
அதுவா டாடி, அம்மா அம்மா, அப்பா நேற்று கடைக்கு போகும்போது ஒரு ஆன்ட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவேன்.
அட பாவி.
அப்புறம் அந்த ஆன்ட்டி கூட கடைக்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லுவேன்.
அட பாவி, போதும்டா, நீ வாயை மூடு. விட்டா குடும்பத்தையே பிரிச்சு விட்டுருவ போல. இங்கே வா நீ.
என்ன என்ன தூக்குங்க.
இது வேறயா? போதுமா?
என் செல்ல டாடி. அம்மா.
டே ரகு, நீ எப்போ வந்த? எங்கே இனியாவை காணா?
அவளை தான் உன் பையன் அழுக வச்சு அனுப்பிட்டானே.
ஏ ரிஷி, அம்மா என்ன சொல்லிட்டு போனேன்?
அம்மா அம்மா, இனியாவ நான் ஒண்ணுமே பண்ணல, பாலை தான் தூக்கி போட்டேன்.
என்னடி அப்படி பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
ஏ பொண்டாட்டி, இப்போ என்னன்னு சொல்ல போறியா என்ன?
அது ஒன்றும் இல்லைடா ரகு, உங்கள் ரெண்டு மூஞ்சி கட்டையும் தான் ஒன்று போல இருக்கே. இவனோட குணமாவது வேற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அப்படியே உன்ன மாதிரியே இருக்கான். அதைத்தான் என்னால் தாங்க முடியலை. நீ பண்ணுற சேட்டையெல்லாம் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அதான் நான் பார்த்தேன். எனக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா புருஷா?
ஏய் அனு, ஐயோ திரும்ப ஆரம்பிச்சிட்டியா? இதவே கேட்டு கேட்டு டெய்லி போர் அடிச்சு போச்சுடி.
டாடி டாடி, அதுனா என்ன?
அதுவா, அதான் அம்மா கிட்ட கேளு சொல்லுவா.
ஆ, என்னாலலாம் முடியாது. உன்கிட்ட தானே கேட்குறான், நீயே சொல்லு. என்னால் விடுங்கப்பா.
உம்மா.
டேய் ரிஷி இருக்கான்.
இருக்கட்டும். ரிஷிக்குட்டி, அப்பாவுக்கு ஒர்க் இருக்கு, நீங்கள் பாட்டிக்கிட்ட போகிறீங்களா?
நான் போக மாட்டேன்.
ரிஷி, நம்ம உள்ளே போய் விளையாடலாமா?
அப்போ டாடி?
டேடிக்கு ஒர்க் இருக்கான், அதை முடிச்சுட்டு வரட்டும். டேடி வந்ததுக்கப்புறம் நம்ம 3 பேரும் விளையாடலாம்.
ம் சரி.
சரிடி பொண்டாட்டி, நான் கிளம்புறேன். ரிஷி, அம்மாவை தொல்லை பண்ணாமல் விளையாடணும்.
போங்க டாடி, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஏண்டா செல்லம்?
நீங்க தான் என் கூட விளையாட மாட்டீங்கல்ல.
டேடிக்கு ஒர்க் முடிஞ்சதும் உன் கூட வந்து விளையாடுறேன், சரியா?
டெய்லி இப்படித்தான் சொல்றீங்க, ஆனா வந்து விளையாட மாட்டேங்கிறீங்க.
சரிடா செல்லம், கண்டிப்பாக இன்னைக்கு டேடி வந்து உன் கூட விளையாடுவேன், ஓகேவா? அனு, பையனை பார்த்துக்கோ, சரியா?
ஆ சரி.
Bye daddy.
பாய்டா செல்லம்.
ரிஷி, நம்ம போகலாமா?
ம்.
என் செல்லம், என் தங்கம்.